நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விளக்கம்: யாருக்கு உணவுப் பொருள்களை விளைவித்து தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தை செய்கிறது.
இன்றைய முக்கிய செய்திகள். மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆளுநரிடம் மீனவ அமைப்பினர் மனு. புதுச்சேரியில் வெளியானது அஜித்தின் விடாமுயற்சி. கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். மத்திய பட்ஜெட் நகலை கிழித்து எறிந்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளருக்கு எதிரான விரோத போக்கிற்கு கண்டனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை கண்டித்து பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ஒன்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மத்திய தொழிற்சங்கங்கள் வைத்த எந்த கோரிக்கைகளும் ஏற்கப்படவில்லை என்றும் தொழிலாளர்கள் நலன் முற்றாக புறக்கணிக்கப்பட்டு உள்ளதாகவும் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை கண்டித்து புதுச்சேரியில் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பிய நிலையில் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை கண்டித்து பட்ஜெட் நகல் எரித்து தங்களது கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டனர்.
வைத்து கொளுத்துகின்ற போராட்டம் போராட்டம் கார்பரேட் கைகூலி மோடியே கேடியே
நடிகர் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி திரைப்படம் நேற்று வெளியான நிலையில் அஜித் பேனருக்கு பால் பீர் அபிஷேகம் செய்து மேலதாளங்களுடன் நடனமாடி ரசிகர்கள் கொண்டாடினர்.
அஜித்குமார் படம் ரிலீஸ் ஆகின்றது என்றாலே அவரது ரசிகர்கள் தியேட்டரை திருவிழா கோலமாக மாற்றிவிடுவார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அவரது நடிப்பில் விடாமுயற்சி படம் நேற்று உலகம் முழுவதும் வெளியானது. அந்த வகையில் புதுச்சேரியில் முதல் முறையாக அனைத்து திரையரங்குகளிலும் விடாமுயற்சி வெளியானது. சிறப்பு காட்சிகள் இல்லாத நிலையில் அனைத்து திரையரங்குகளிலும் காலை பத்து மணிக்கு காட்சிகள் தொடங்கியது. காலையில் குவிந்த ரசிகர்கள் மேலதாளத்துடன் நடனமாடி பட்டாசுகள் வெடித்து மகிழ்ந்தனர். அஜித் பேனருக்கு மாலை அணிவித்தும் பால் பீர் அபிஷேகம் செய்தும் கொண்டாடினர். மேலும் கடவுளே அஜித்தே என்றும் பத்மபூஷன் அஜித்தே என்றும் கோஷங்கள் எழுப்பியும் கொண்டாடினர். பிரெஞ்சு சிட்டி அஜித் ரசிகர் மன்றம் சார்பில் திரையரங்கு முன்பு வைக்கப்பட்டிருந்த அஜித் பேனர் முன்பு ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர். அஜித் ரசிகர்களின் கொண்டாட்டத்தால் தியேட்டர்கள் எல்லாம் திருவிழா போல காட்சியளிக்கின்றன. இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக மீட்க கோரி மீனவ அமைப்பினர் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்தனர். எல்லை தாண்டி பிடித்ததாக தமிழகம் மற்றும் காரைக்கால் மீனவர்கள் பதிமூன்று பேரை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மேலும் அப்பொழுது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இரண்டு மீனவர்கள் காயமடைந்தனர். மேலும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களை மீட்டுத்தரக் கோரி அவரது உறவினர்கள் முதலமைச்சர் அமைச்சருக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். மேலும் மீனவர்களை மீட்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடிதமும் எழுதியிருந்தார். இந்நிலையில் சிறையில் உள்ள மீனவர்களின் உறவினர்கள் மற்றும் மீனவ அமைப்பை சேர்ந்தவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் இன்று புதுச்சேரியில் உள்ள துணைநிலை ஆளுநரை சந்தித்து மீனவர்களை மீட்க கோரி மனு அளித்தனர்.
சிறையில் அடைக்கிறதும், நம்ம மீனவ சமுதாய மக்களுடைய போட்டு, அவங்களுடைய போட்டு இன்ஜின் இதெல்லாம் வந்து கோடிக்கான ரூபாயை வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஐம்பது பேர் வட்டிக்கு வாங்கி பணம் வாங்கி போட்டாங்க. அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறது, துப்பாக்கி சுடுறது, இதெல்லாம் வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் இருக்குது. அதனால் நம்மளுடைய மாண்புமிகு துணை ஆளுநர் வந்து நம்ம மத்திய அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவரிடம் இன்றைக்கி பார்லிமெண்ட் நடக்கிறதுனால ஃபோனில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அவங்களுடைய செக்ரட்டரி கிட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து சீக்கிரமாக எங்கள் காரைக்கால் மீனவ சமுதாய மக்களுக்கு அவங்கள ரிலீஸ் பண்ணணும், துப்பாக்கி சூடு நடத்தினா அந்த ரெண்டு மூணு நாலு மீனவர்களுக்கும் கூட்டின்னு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி படுகொலை செய்திட முயற்சித்த இலங்கை அரசை கண்டித்தும் இவ்விவகாரத்தில் மத்திய அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கோரி ஏஐசிசிடியு சார்பில் முத்தால்பேட்டை பகுதியினர் மீன்பிடி வலை படகுகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாரம்பரிய மீன்பிடி தொழிலாளர்களை பாதுகாத்திட மத்திய அரசு ஸ்ரீலங்கா இந்திய மீனவர்களின் கூட்டு பேச்சுவார்த்தைக்கு ஆவணம் செய்ய வேண்டும், ஸ்ரீலங்கா சிறையில் உள்ள அனைத்து இந்திய மீனவர்களையும் ஸ்ரீலங்கா அரசு நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும், ஸ்ரீலங்கா இராணுவத்தால் நாசமாக்கப்பட்ட பறிமுதல் செய்யப்பட்ட புதுச்சேரி தமிழ்நாடு மீனவர்களின் படகுகளுக்கு மத்திய அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், ஸ்ரீலங்கா இராணுவத்தால் துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்த காரைக்கால் மீனவர்களுக்கு மத்திய அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், முழு மருத்துவ செலவையும் மத்திய அரசே ஏற்க வேண்டும், மீனவ பெண்களின் அனைத்து கடன்களையும் மத்திய அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும், மீன் வளங்களை பாதுகாப்பதுடன் கடல் மாசுபடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும், காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. வன்கொடுமையால் பலியான வாலிபர் குடும்பத்திற்கு ரூபாய் நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் நிதி. வன்கொடுமை பாதிப்பில் இருந்த கடலூர் வாலிபர் குடும்பத்திற்கு புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் ரூபாய் நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டது. கடலூர் அடுத்த வெள்ளப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் முத்து, வயது முப்பத்தி நான்கு, கூலி தொழிலாளி. இவர் கடந்த மாதம் எட்டாம் தேதி புதுச்சேரி பாகூர் அடுத்த குருவிநத்தம் சித்தேரி அணைக்கட்டு அருகில் உள்ள தனியார் மதுபான பாரில் மது குடித்துக் கொண்டிருந்தார். தங்களுக்கு சரிசமமாக குடிப்பதா என எதிர்த்தரப்பினருக்கும் முத்துவிற்கும் வாய் தகராறு ஏற்பட்டு தாக்கிக் கொண்டனர். இதில் இரண்டு பேர் பீர் பாட்டிலால் தாக்கினர். படுகாயமடைந்த முத்து ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி உயிரிழந்தார். வன்கொடுமையால் முத்து தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இறந்ததால் புதுவை அரசின் ஆதி திராவிட நலத்துறை சார்பில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டோர் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் நிதி உதவிக்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி இறந்த முத்துவின் மனைவி விகிதாவிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், பாஸ்கர் எம்எல்ஏ, துறை இயக்குநர் இளங்கோவன் உடனிருந்தனர். புதுச்சேரி முத்தால்பேட்டை ஸ்ரீ தென்கலை சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு சீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தால்பேட்டையில் அமைந்துள்ளது ஸ்ரீ தென்கலை சீனிவாச பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் பெருமாள் பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் ஐந்தாம் தேதி நடைபெற்றதை ஒட்டி ஸ்ரீ சீனிவாச தாயார் திருக்கல்யாண உற்சவம் இன்று நடைபெற்றது. முன்னதாக சீர்வரிசை புறப்பாடு கோவிலை வந்தடைந்ததை ஒட்டி யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத சுவாமி தாயாருக்கு மாங்கல்ய தாரணம் செய்த திருமண வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சீனிவாச பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
வில்லியனூர் வசந்தம் நகரில் பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் அருமாத்தபுரம் மேம்பாலத்தில் இருபுறமும் இரும்பு கிரில் வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் சங்கீதா டிரேடர்ஸ் அருகில் தொடங்கும் கருப்பட்டி வாய்க்காலின் இடையில் வசந்தம் நகருக்கு செல்வதற்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழு மதிப்பீட்டில் சிறிய பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து அருமாத்தபுரம் மேம்பாலத்தின் இருபுறமும் ரூபாய் பத்தொன்பது லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டில் இரும்பு கிரில் வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஷாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ராஜி, சபரிநாதன், வேதாச்சலம், ஜனா, மிலிட்டரி முருகன், பாபு, திலகர், அனீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி ராமலிங்கபுரம் மற்றும் வைத்திலிங்க செட்டியார் வீதிகளுக்கு முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முதலியார்பேட்டை, ராமலிங்கபுரம் மற்றும் வைத்திலிங்க செட்டி வீதிகளுக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைத்தல் பணிக்கு ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி சார்பில் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற் பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி உள்ளிட்ட பயனாளிகளுக்கு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி ஆகியோர்கள் என மொத்தம் நூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் துணை இயக்குநர் பாலமுருகன், தொகுதி ஆய்வாளர்கள் மகேஸ்வரி, ஆஷா தேவி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், ஆறுமுகம், பாலகுமார், தமிழரசன், சேகர், மணிகண்டன், முரளி, சிவகுரு, உலகு, பொன்னுசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பயனாளிகளுக்கும் அமைச்சர் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கினார். அனைத்து சிவப்பு நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா இருபது கிலோ வெள்ளை அரிசி மற்றும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் பத்து கிலோ வெள்ளை அரிசி இலவசமாக நியாய விலைக் கடைகளின் மூலம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து தொகுதிகளிலும் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு, ஆர் கே நகர், வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், ஊர் பஞ்சாயத்துதாரர்கள், அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் அவர்களின் பிறந்த நாள். சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் வாழ்த்து. பசுமாட்டு பாலில் உள்ள சத்துக்கள் தான் எருமை மாட்டின் பாலிற்கும் இருக்கிறது. பசுமாட்டு மூத்திரம் கோமியம் என்று கூறுகிறார்கள், எருமை மாட்டின் மூத்திரத்தை ஏன் கோமியம் என்று கூற மறுக்கிறார்கள் என விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் பேச்சு. புதுச்சேரி பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் பிறந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் என்ற தலைப்பில் திறந்தவெளி கருத்தரங்கம் நடைபெற்றது.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் முற்போக்கு சிந்தனையாளர் முனைவர் சுந்தரவல்லி கலந்து கொண்டு பேசினார்கள். பழங்குடி அமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார், கலாம் விதைகளின் விருட்சகம் சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ராஜா, மந்திரமா தந்திரமா என்ற நிகழ்வினை நாத்திகன் கருத்துள்ள பாடல்களை திராவிட மகிழன், எண்ணற்ற சமூக அமைப்புகள், விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகள், பழங்குடி கூட்டமைப்பின் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளை ரவி, பரசுராமன், அழகப்பன், சிவா, ஏழுமலை, ரகு, பூவரசன், அம்பிகா, ராணி உள்ளிட்ட பழங்குடி அமைப்பை சேர்ந்த தோழர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். முருங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சட்டசபை காவலர் புண்ணியமூர்த்தி என்பவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இயற்கை எய்தினார். அறுபத்தி நான்கு வயதான புண்ணியமூர்த்தி தனது இறப்பிற்கு முன்பே தனது குடும்பத்தினருடன் இறப்புக்கு பின் தனது உடல்களை தானமாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அவரது குடும்பத்தினர் அவரின் விருப்பப்படி உடலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்குவதற்காக முன்வந்து ரெட் கிராஸ் சொசைட்டி புதுச்சேரி கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனாரை தொடர்பு கொண்டு அவரின் வழிகாட்டுதல் படி புண்ணியக்கோடி குடும்பத்தினர் ஒப்புதலுடன் அவரின் கண்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை கண் வங்கிக்கு தானமாக வழங்கப்பட்டது. மற்றும் மருத்துவம் படிக்கும் மாணவர்களுக்காக மருத்துவ ஆராய்ச்சிக்காக அவரின் உடல் Indian Red Cross Society Puducherry கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனார் தலைமையில் முருங்கப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவ அதிகாரி மேனகா முன்னிலையில் ஆயுள்கால உறுப்பினர் இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் பதிவு ஆலோசகர் கந்தசாமி மற்றும் குடும்பத்தினர், நண்பர்கள், தன்னார்வலர் அறம் நிஷா இணைந்து கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அவரது குடும்பத்தினர் விருப்பத்தின்படி உடல் தானமாக வழங்கப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலதிபரும் ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளருமான சதீஷ்குமார் ஏற்பாட்டில் மூலக்குளம் மற்றும் பிச்சை வீராம்பட்டு பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் மைதானத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் வரதராஜா டிரேடர்ஸ் உரிமையாளர் வரதராஜ பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அரவிந்த் தேவா மற்றும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிஐஐயின் இந்தியன் உமன் நெட்வொர்க் அமைப்பின் ஒன்பதாவது ஹோலிஸ்டிக் ஹெல்த் கான்ஃபரன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநாட்டில் ஒய்எஃப்எல் ஃபைனான்சியல் சர்வீசஸ் நிறுவனர் மற்றும் மேனேஜிங் டைரக்டர் மணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் தொழில் முனைவோர், நிறுவன தலைவர்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆரோக்கியமான வேலைத்தள சூழல், மருத்துவ காப்பீட்டின் முக்கியத்துவம் மற்றும் பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றனர்.
ஒய்எஃப்எல் ஃபைனான்சியல் சர்வீசஸ் நிறுவனர் மணி நிதி நலன் பணியாளர்களுக்கான மன அழுத்தமில்லா வாழ்க்கை என்ற தலைப்பில் உரையாற்றி பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கான நிதி மற்றும் மருத்துவ நலத்திட்டங்களின் தேவையை வலியுறுத்தினார். மாநாட்டில் வணிகத் தலைவர்கள், மருத்துவ நிபுணர்கள் மற்றும் தொழில்துறையினர் கலந்து கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை ஊக்குவிக்கும் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆளுநரிடம் மீனவ அமைப்பினர் மனு. புதுச்சேரியில் வெளியானது அஜித்தின் விடாமுயற்சி. கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். மத்திய பட்ஜெட் நகலை கிழித்து எறிந்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளருக்கு எதிரான விரோத போக்கிற்கு கண்டனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.